இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம தனமக்கா. எஸ், இன்றைக்கி தைரியமாக ஹாய் சார் அப்படின்ட்டாங்க.
ஹாய் சார்.
எடுத்த உடனே கொஞ்சம் பயம் விட்டு போச்சான். சரி, ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம் சார்.
சரி, செய்ய ஆரம்பிங்க.
ஓகே, முதல் மாங்காய் நறுக்கிறோம் சார்.
ஓ, மாங்காய் எடுத்துக்கணும், மாங்காவை நறுக்கணும்.
ஆமாங்க சார்.
ம், அடுப்பில் எதாவது வைக்கணும் அப்படின்னா அடுப்பை பற்ற வைக்கணும் முதல்ல. காயை ரெண்டு பக்கமும் நறுக்கிறேன்னா முதல்ல.
ம்
ம்,
என்ன மாங்காய் ஊறுகாய் போயிட்டு இருக்கா?
எப்படி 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 கூப்பிட்டா
Welcome to நம்ம ஊர் ஷாப்.
கூப்பிடுதானா? முத்து சொல்லு, எப்படி கூப்பிடுவீங்க மேடத்தை?
Welcome to நம்ம ஊர் ஷாப்.
எங்கடா பருப்படியாக நறுக்கி போடுற, இவ்வளோ பொடுசா போடுறடா?
பொடிசா போட்டால் டேஸ்ட் கூடும் சார்.
நல்லா பேசுகிற, அதில் கேட்காது.
பொடிசா ந பொடிசா நறுக்குனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக போட்டால் டேஸ்ட் அவ்வளோக்கா வராது.
ஓ, வராது.
ம் உப்பு மிளகா பொடிலாம் எல்லாம் இறங்கணும்ல.
ம், எவ்வளோ வேகமாக கை வேலை பார்க்குது பாரு. பரவாயில்ல, நிறைய போட்டிருக்கேன். என்ன ஊருக்கா என்னடா? ஏம்மா அந்த இதை கூட விட்டு வைக்காமல் எடுக்கிற?
அதுலேயும் டேஸ்ட் இருக்கும் சார்.
ஆ, செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க சார்.
சூப்பரில். டேய், வத்தல் உப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல அது. எடு சீவி கொடுக்குறது.
ம்
வத்தல் உப்பு போட்டு சாப்பிட்றதுக்குன்னே உட்காந்துருக்கு பாருங்க பக்கத்தில். இந்த எல்லாமே ரெடியாக வச்சுக்கிட்டு. இந்த இதெல்லாம் என்னம்மா பண்ண போகிற?
இந்த சதையும் இதில் நறுக்கி போட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும்.
ம், சரி. எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
ஒரு ஒரு மணி நேரம் போதும்.
ஒரு மணி நேரம் போதுமா? சரி.
என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
மாங்காய் வந்து பொடிசாக நறுக்கியாச்சு சார். அடுத்து என்ன பண்ணணும்னா உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறோம்.
ம், எவ்வளோ உப்பு எடுக்கிற?
உப்பு வந்து நம்ம மாங்காய்க்கு தகுந்த மாதிரி தான் போடுறோம். ஆனால் உப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாது, நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும்.
ம், நல்லா. ம்
அதனால் உப்பு கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். உப்பு சேர்க்காதவங்க கரெக்டாக அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவு போட்டுக்கலாம். நார்மலாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம்.
ம் இது எப்படி கையை வச்சு இப்போ செய்ய போறியா இல்லை எப்படி?
கையை வச்சு பிசையக்கூடாது, இப்படி எடுத்து விட்டுறணும். இப்படி எடுத்து விட்டால் அந்த உப்பு தண்ணி வந்து அந்த மாங்காயோட இதாகிடும்.
ஓ,
அடுத்து மாங்காய் ஊறுகாய்க்கு தேவையான சேர்மானத்தை நம்ம ரெடி பண்ணுவோம் சார்.
இப்போ இது எவ்வளோ நேரம் ஊறணும்?
இது ஒரு மணி நேரம் ஊறினா போதும்.
ஒரு மணி நேரம் ஊறணும்.
ம் ம் மாங்காய் ஊறுகாய்க்கு தேவையான பொடி ரெடி பண்ணுவோம் சார்.
அதுக்குள்ளே நம்ம சேர்மானங்களை ரெடி பண்ணணும்.
வெந்தயம் முதல் வறுக்கணும்.
வெந்தயம். ம் சரி, வருங்க.
ம்
பொன்னிறமாக வரணுமா இல்லை நல்லா கருகணுமா?
பொன்னிறமாக வந்துருச்சு, எடுத்துடலாம்.
ம் சரி.
அடுத்தது கடுகு வறுக்கணும் சார் கொஞ்சம்.
ம்
வேண்டாம்னு சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, அன்னைக்கு சௌமிகாவுக்கு தனம் தான் ஊறுகாய் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா அது காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி ஊறுகாய் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நானே காய் வாங்கிட்டு வந்து கொடுத்து செய்ய சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
சார்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு,
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆறணும்ல,
ஆற விட்டு பொடி பண்ணிக்கலாம்.
ஆ
ஆற விட்டு பொடி பண்ணிக்கணும்.
ம் இன்னும் என்னம்மா பண்ணணும்? அரைச்சிட்டு வரணுமா?
இது ஆறவோ அரைச்சிட்டு வந்துடணும் சார். அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம மாங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம்.
சரி, right.
Hello friends, welcome to N Veettu Samayalin நம்ம ஊர் ஷாப். இன்னைக்கு நம்ம ஊர் ஷாப்பில் புது ப்ராடக்ட் டெஸ்ட் பண்ண போகிறோம். மாப்பிள்ளை சம்பா முறுக்கு மாவு வந்து அரைச்சிட்டு வந்திருக்காங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்திருக்காங்க. அதை நாம் இப்போ செஞ்சு பார்க்கலாம் வாங்க.
அதில் என்ன செய்ய போகிறீங்க?
முறுக்கு முறுக்கு மாவு தானே நான் சொன்னேன்.
முறுக்கு. ஆ
அப்போ முறுக்கு மாவுலாம் முறுக்கு தானே செய்வாங்க.
சரி சரி. இல்லை வாங்க செஞ்சலாம் அப்படின்ன உடனே என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் கேட்டேன்.
முறுக்கு மாவுன்னு சொல்லிட்டேன்.
சரி, இதுதான் மாப்பிள்ளை சம்பா முறுக்கு மாவு.
மாப்பிள்ளை சம்பா முறுக்கு மாவு முறுக்கு செய்ய போகிறோம். நேற்று பூங்கார் அரிசி இடியாப்ப மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் நேற்று ட்ரையல் பார்த்தாச்சு, சூப்பராக வந்து வந்தது. பூங்கார் அரிசி பெண்கள் வந்து எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பெண்களுக்காகவே இருக்கக்கூடிய அரிசி வந்து பூங்கார் அரிசி, ஆண்களுக்காகவே இருக்கக்கூடியது இந்த மாப்பிள்ளை சம்பா. அதனால ஆமாம், அதனால இது வந்து நாங்கள் வந்து முறுக்கு மாவு ரெடி பண்ணியிருக்கோம்.
அப்படியா? ஆ
மாப்பிள்ளை சம்பா அரிசியில் முறுக்கு மாவு. இப்போ முறுக்கு மாவில் முறுக்கு செஞ்சு பார்த்துடலாம்.
இல்லை இல்லை விருந்தில் தான் மாப்பிள்ளைக்கு எதுவும் இல்லை, இதுலையாவது மாப்பிள்ளைக்கு ஏதாவது கொடுத்தீங்களே மாப்பிள்ளை சம்பான்ட்டு,
ஆ ஆ மாப்பிள்ளை சம்பான்ட்டு.
அது வரைக்கும் ரொம்ப நன்றிப்பா.
ஆ இப்போ சாதாரணமாக நம்ம எப்பயும் முறுக்கு மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தான். கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஓமம்.
சீரகமும் சேர்த்துக்கலாம், ஓமமும் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நாம
நம்பியார் ஸ்டைலில் செய்கிறீங்க அப்படின்ட்டு.
ஓமம் போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும், சீரகம் போட்டாலும் நல்லா வாசமாக தான் இருக்கும். அந்த வெண்ணெயெல்லாம் அந்த மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சிட்டேன் பாருங்கள், நல்லா இப்படி சாஃப்டாக இருக்கணும்.
அப்படிக்கா
இந்த பதத்தில் நாம் பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு, ஆமாம், குத்துனா உள்ளே போகணும்.
குத்துனா உள்ளே போகணும். ம் ம் ஆமாம்.
இப்படி தொட்டால் உள்ளே போகணும். இந்த சாஃப்ட்னஸ் போதும். இதை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
அது என்னதும்மா?
முதல்ல கொஞ்சம் பிள்ளையார் பிடிச்சிக்கலாம். நான் எப்பயுமே முறுக்கு செய்யும்போது ஒரு பிள்ளையார் பிடிச்சிப்பேன்.
ஆமாம், பிள்ளையார் தான் முன்னாடி இருந்து துணையாக இருப்பார் உங்களுக்கு.
இந்த கட்டையிலலாம் நல்லா எண்ணெய் தேய்ச்சி இப்போ மாவை உள்ளே வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, இன்னும் கொஞ்சம் காயட்டும்.
ம் ம்
சூப்பராக பிழிஞ்சாச்சு முறுக்கு. முறுக்கு இந்த முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் காட்ட வேண்டாம், அவ்வளோதான். சும்மா அதை
ம்
இப்போ நான் கிளியர் அதை காட்டுங்க.
ஆ இப்போ சார் புளியே வந்துட்டார்.
ஆமாம்,
என் வீட்டுக்காரர் பிழிஞ்சு தரார்.
பூரி உருட்டுறதுனால நம்ம, ஆனால் பேரெல்லாம் அவங்க
முறுக்கு சுத்துறது, சப்பாத்திக்கு மாவு உருட்டுறது, உரு பூரிக்கு மாவு உருட்டுறது எல்லாமே அவரோட வேலை.
இலவசமாக செஞ்சு கொடுத்துருவாரு.
ஆமா, எனக்கு அலுப்பே இருக்காது, ஈஸியா பண்ணி முடிச்சிடுவேன் மட மட மடன்னு.
இன்னொரு கரண்டி வைக்கணுமா? பேரானா பேரானா உமா பூரி சுட்டாப்ல, உமா முறுக்கு சுட்டாப்ல அப்படின்ட்டு வரும்.
ஒரு சுத்த யாரு நின்னு சுடுறாங்களோ அவங்க பேரு தான் வரும். உருட்டு சுத்துறவங்க பேர் வராது.
நல்லா வந்துச்சு பேரு. எங்க காட்டிக்கிட்டு இருக்கேன்னு நல்லா பார்த்து காட்டு.
இந்தாங்க
முறுக்கு எடுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்தாங்க இந்தாங்க.
ஒடிச்சா ஒடியுதா?
சூப்பரா வந்திருக்கு. ஆ ஆ உடையதும் நல்லா சாஃப்டா இருக்கு.
ஒடிச்சா ஒடியுதா?
பாருங்க, அப்பா நல்லா வாசமாவும் இருக்கு.
அந்த அரிசியோட வாசனை நல்லா இருக்கும்.
ஆ ம்
எடுங்கடான்னா யாருமே எடுக்க மாட்டேன்றீங்க. முத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஓரக்கண்ணாலேயே பார்க்க கூடாது.
ஏ எடுத்து சாப்பிட்டு பாருங்கப்பா.
வா எடு சாப்பிடு.
தானா இந்தா
பத்தியா பெரிய முறுக்க தூக்கிட்டா.
தானா எடுத்து சாப்பிட்டு பாருங்க,
தானா
இவ்வளோ பெரிய கேப் இருக்குது தெரியலையா சார்?
நல்லா சாஃப்டா வந்திருக்கு.
இவ்வளோ பெரிய கேப் இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ
ம். ஐய் வாங்க வாங்க வாங்க.
ஹாய், வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாங்க.
மாப்பிள்ளை சம்பா முறுக்கு.
முறுக்கு
முறுக்கு. ம். மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு. மாப்பிள்ளை சம்பா முறுக்கு. அக்கா மகன் வந்திருக்காப்ல. எப்படி இருக்குப்பா மாப்பிள்ளை சம்பா முறுக்கு?
அது முறுக்கு சுடும்போது நான் கீழே வரும்போதே எனக்கு அந்த வாசனை தெரிஞ்சது. சூப்பரா இருக்கு. சும்மா வந்து அத்தை மாமா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ.
கீழே வரும்போதே எனக்கு அந்த வாசனை தெரிஞ்சு, மேல முறுக்கு சுடுறாங்க. நான் அப்படியே வந்தேன், செமையா இருந்துச்சு,
என்னமோ செய்யறாங்க.
ம் ம்
வாசனை தெரிஞ்சு. அதே மாதிரி சாப்பிட்டாலும் நல்லா கிறிஸ்பியா சூப்பரா இருக்கு.
ம்
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாப்பிள்ளை சம்பா முறுக்குன்னே சாப்பிட்றேன். டேஸ்ட் நல்லா இருக்கு.
இப்போதான் நாங்களே ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆஹ் நல்லா இருக்கு. இது வரைக்கும் நான் அதுல எந்த ரெசிபியும் சாப்பிட்டதில்லை மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு.
ஆ ம்
நேத்து பூங்கார்
ஆ
பூங்கார் இடியாப்பம் நேத்து பாட்டி கொடுத்தாங்க.
இடியாப்பம் வாங்கி ஆ
ஆஹ் தேங்காய் பால் ஊத்தி சூப்பரா இருந்துச்சு.
ஆ ஆ
பூங்கார் அரிசி இடியாப்பம்
இடியாப்பம்
இடியாப்பம்.
ஆஹ் நல்லா
ஆ
ம்
இருந்துச்சு.
இடியாப்பம் வாங்க.
ம்
அந்த ருசி நமக்கு நல்லா ஃபீல் ஆச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
தம்பி நேற்று இடியாப்பம் சாப்பிடல.
ஆமா, இடியாப்பம் சாப்பிடல, நான் மட்டும் நைட்டு வந்து சாப்பிட்டேன்.
ம்
ஆக்சுவலாக நம்ம நிறைய தேங்காய் பால் முறுக்கு, அந்த முறுக்கு, இந்த முறுக்கு நிறைய சாப்பிட்ருப்போம். எனக்கு இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கேள்விப்பட்டது. பட் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையிலே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த அரிசியை பற்றி நிறைய சொல்லுவாங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, இது சேர்த்துக்கிட்டா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு.
ஆ ம்
அதிலே முறுக்கு செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் நமக்கு நல்லதாக இருக்குன்னு நானே நம்புகிறேன்.
ஆ
உண்மையிலே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, கிறிஸ்பியாக இருந்தது.
சரி. ஆ
அதை விட சர்ப்ரைஸாகவும் இருந்தது. இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்த இடத்துல இது கிடச்ச
இந்த மாதிரி இது கிடைக்கல.
சும்மா பார்த்துட்டு போலாம், பேசிட்டு போலாம்
வந்த இடத்துல
ம்
வந்தோம், சுட சுட முறுக்கு கொடுத்துட்டீங்க.
உண்மையிலே நல்லா அருமையாக இருக்குது, டேஸ்டியாக
ம்
எல்லாம் இப்ப
இருக்குது.
ரைட்டு. ம்
எல்லாம் இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். அக்கா மக தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணு சேர்ந்திருக்கோம்.
எல்லாரும் ஊர்ல இருந்து வந்தாச்சு.
எல்லாம் அன்னைக்கு ஒரு அண்ணி மகளுக்கு வந்து விருந்து வச்சேன் இல்லையா, அவளுக்கு வந்து நாளை கழிச்சு கல்யாணம். நாளைக்கு எல்லாரும் இங்க இருந்து கிளம்புறோம். அதுக்காக எல்லாம் வந்திருப்பாங்க.
எல்லாரும் மேரேஜ்க்கு ரெடி
ம்
எல்லாம் மேரேஜுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ஆயிட்டு இருக்கோம்.
ம்
எல்லாம் மெஹந்தி போடுறதுக்கு மருதாணி அரை ஆ மருதாணி வச்சிட்டியா?
ம் போட்டாச்சு போட்டாச்சு, இன்னும் ரெண்டு கையிலயும்
ஆஹ் இந்தா வச்சாச்சு.
எங்க சூப்பர் மருதாணி.
போட்டாச்சு
நேத்து அரைச்சி வச்சிட்டாங்க.
போட்டாச்சு, ரெடியா நாங்களாம் ரெடி ஆயாச்சு.
ஆமா, அவங்களாம் ரெடி
மேரேஜ்
ம் கல்யாணத்துக்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
ஆயிட்டாங்க கல்யாணத்துக்கு.
உப்பு வந்து எதுவும் சேர்க்கல எனக்கா, அப்பதே நீங்க ஊற வச்சதே போதும்.
மாங்காய் நறுக்குனதுமே உப்பு போட்டு ஊற வச்சிடும்.
நறுக்கும் போது ஊற வச்சீங்கல்ல, அதுவே போதும்.
இதுல வதங்குறதை விட உப்புல கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் கொஞ்சம் மாங்காயில இறங்கிரும்.
ஆஹ் அந்த மாதிரி
அது டேஸ்ட் கொடுக்கும் நல்லா.
அந்த உப்பு அதை இழுத்து
நான் நீங்க இப்ப வரைக்கும் உப்பு சேர்க்கலையே, அதான் கேட்டேன்.
ஆமா சேர்க்கலாம். நான் நறுக்குனதுமே உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன்.
ஆஹ் அப்ப அந்த உப்பே போதும்.
இதில் இன்னொன்று என்ன தெரியுமா, அந்த உப்புல ஊறுதுல, அதில் ஊறுறப்பயே அதோட இருகல் தன்மையை விட்டுரும்,
கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கேன்.
அப்படியே சாஃப்ட்னஸ் ஆயிடுமா.
சாஃப்ட்னஸ் ஆயிடும் உங்களுக்கு.
மாங்காய் வந்து இருக்கும் இல்லையா, அந்த உப்புல ஊறும் போது சாஃப்ட்னஸ் கொடுத்துரும்
ந- நல்லா நெகிழ்ந்து கொடுத்து நல்லா இதா இருக்கும், சாஃப்ட் ஆயிடும்.
அதனாலதான் ஆஹ்
நெளிச்சு நெளிச்சு இல்லாம நல்லா சாப்பிடும்.
ஆ, நல்லா சாஃப்ட் ஆயிடும்.
வந்து இப்ப நீங்க இது பண்ணி சாப்பிடும் போதே உனக்கு உங்களுக்கு அந்த இது தெரியும்.
நல்லா தெரியும்.
ஆமா,
ம். இது ஊறுகாய்.
இது ஊறுகாய்,
ம்
அப்படியே
மாங்காய் ஊறுகாய்.
ம் மாங்காய் ஊறுகாய்.
அந்த எச்சி ஊறுல அது என்ன மிதந்து வருது.
முத்து என்ன சொன்ன? தயிர் சாதத்துக்கு சூப்பர் அப்படிங்கிறியா?
இன்னும் இன்னும் வாசமா இருக்கும்.
ஓ, அந்த பொடியை அரைச்சி வச்ச பொடியை சேர்த்த உடனே இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா, அரைச்சு வச்சிருக்கோம். கடுகும் வெந்தயம்
கடுகு வெந்தயம்
ம்
வறுத்து அரைச்சு வச்சிருக்காப்புல.
அது
இது நல்லா வ- வதங்கி வரும்போது இறக்குற டைம்ல அத
ம்
தூவி
போட்டு.
தூவி விட்டு இறக்கிட்டு.
விட்டு எப்படி நல்லா வேகிற வரைக்கும் இது பண்ணீங்களா இல்லை லைட்டான சூடு?
ம்.
லைட்டா அந்த உப்பு தண்ணி இருந்துச்சுல, அந்த தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் தான் நம்ம கொதிக்கணும்.
ஆமாம்,
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்து தண்ணி வத்துனாதான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரவுமே அந்த பொடியை சேர்த்து கிண்டி இறக்கிடணும், அவ்வளோதான்.
சரி சரி சரி. இறக்கி வச்சு இறக்கி ஆற வச்சா போதுமா இல்லை வெயிலில் வைக்கணும் அந்த மாதிரி?
இல்ல வெயில்லலாம் வைக்க வேண்டியதில்லை, நம்ம இதுலயே சூடு
இல்ல ஒண்ணும் பண்ண தேவையில்ல.
சூடு.
பண்ணிட்டோம்ல. அந்த அவங்க பச்சை மாங்காய் சொல்றாங்க, அந்த மாதிரி வச்சா நம்ம வெயில்ல வச்சிருக்கணும். இது வெயில்ல வைக்க தேவையில்லை.
சரி சரி சரி.
நம்ம
ஓகே.
ஆமா, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி பண்றீங்க, ஃபிஷ் ஃப்ரை பொடி பண்றீங்க, அதெல்லாம் சாம்பிள் பார்க்க கூப்பிடுங்க.
ஆ, ஆ.
எங்க
ஆஹ்
<laughs>
அது
அதை விட்டுட்டு
நாங்க அது பார்ப்போம்ல.
அதெல்லாம் அதெல்லாம் செய்யும் போது நீங்க வர மாட்டேங்கிறீங்க.
இடியாப்பம்
ஆ.
அதெல்லாம் நாங்க எங்க இருந்தாலும் வந்துடுறோம்.
எங்க இருந்து வர்றீங்களா?
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் இடியாப்பமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல சுகன்யா, பிரியாணி பொடி அரைச்சு வந்தாலுமே பிரியாணி செய்வேன் நானு.
ஆஹ் அதெல்லாம் பிரியாணி மசாலா பண்ணும் போதெல்லாம் சாம்பிள் பார்க்க கூப்பிடுங்க.
அதெல்லாம் போட்டுருவோம்.
ஆஹ்
பிரியாணியெல்லாம் வந்தோடனே பிரியாணி போட்டுருவோம்.
ஆமா, அதெல்லாம் போட்டுருவோம்.
அதானே.
ம்
ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் இதுக்கு சொல்லிடுவேன் நானு. என்ன பிரியாணி, முட்டை பிரியாணியோ இல்ல வெஜிடபிள் பிரியாணியோ ஏதாவது ஒண்ணு செஞ்சு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாத்துருவோம்.
ஆஹ் செஞ்சு பாருங்க. ஒரு தடவை அந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ்க்கு ஒரு தடவை
ஆஹ்
ம்
சாம்பிள் ஆஹ் அத
வந்தையா?
வந்திருந்தல்ல.
ஆஹ் வடை சாப்பிடுறதுக்கு.
ஆஹ் வடை சாப்பிட்டேன்.
ம் ஆ,
அது அது சாப்பிட்டோம். அது அப்புறம் இந்த காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் அது
சிக்ஸ்டி ஃபைவ்
ம் அது sixty five masala, chicken sixty five masala.
ஆஹ் அந்த sixty five Masala அது சாப்பிட்டேன்.
அதுலயே வந்து காலிஃபிளவர் வரும்.
ம்
ஆஹ் அது சாப்பிட்டேன். அப்புறம் இந்த இப்ப முறுக்கு சாப்பிட்டிருக்கேன்.
ம் ம்
அதான் பூரா இப்படியே கூப்பிடுறீங்க. ஒரு பிரியாணி மசாலா,
ம் ம்
ஆஹ் இல்ல, அப்ப நீ ஊர்ல இருந்தா கூப்பிட்டுருப்பேன், அவ்வளவுதான்,
ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா,
ம்.
வேற என்ன.
பொடி சேர்த்துக்கலாம் சார்.
ஆஹ் அது அரைச்சு வச்ச பொடி, கடுகும் வெந்தயம்.
ஆ, இப்போ பக்குவம் கரெக்ட் ஆயிடுச்சாமா?
அதான் அந்த
இது கரெக்டா இருந்துச்சு சார்.
ம் ம் ஆமாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல, அதனால நம்ம அரைச்ச பொடி அதோட சேர்த்துக்கலாம்.
ஆஹ் ஏ எல்லாத்தையுமா சேர்க்கணும்?
சரி.
அது தேவையில்லை, கொஞ்சமா.
ஆஹா, தேவையான அளவு மட்டும்தான் சேர்க்கணும், கொஞ்சமா.
ஆஹ் கொஞ்சமா. ஆஹ் ரைட்.
ம்
இல்லைன்னா வெந்தயம் கசப்பு.
ஆமா.
கசப்பு
ஆஹ்
அவ்வளவுதான் சார்.
ஓ
ம் சரி.
இது அப்படியே ஒரு பேரத்தை பரட்டி விட்டுறணும்.
சரிப்பா, பரட்டு. பா, செம. நம்ம பார்க்க தான் முடியும். நானா
ஆமா, உங்க இதெல்லாம் பாக்குறதுதான்.
அல்சர் அல்சர்
பார்க்கறதுக்கு மட்டும்தான்.
ஆஹ் அது உடனே இருமிடுவாரு.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம், அப்படியே பிடிச்சிரும்.
ஆ
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் சார்.
ஆ ஆஃப் பண்ணிடலாம்.
என்னம்மா முடிஞ்சிருச்சா?
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னா அந்த வாடெல்லாம் போயிடும், டேஸ்ட் இருக்காது.
சரி சரி, அப்போ ஆஃப் பண்ணிடலாமா? சரி, ஊறுகாய் ரெடி.
ஊறுகாய் ரெடி.
கலக்கிட்டீங்கக்கா. அப்படியே
ம்
எப்பா எத்தாங்க எத்தாங்க ஐயா
ம் ம்
சூப்பரா பண்ணிட்டீங்க, கலக்கிட்டீங்கக்கா. கலர் அப்படியே அப்படியே பார்க்கவே அப்படியே நல்லா இருக்கு.
ம்
தக தகன்னு.
தக தகன்னு இருக்கு என்ன?
பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு.
ம்
இதுல சாப்பிட்டுக்க மாட்டீங்களா டேஸ்ட் பார்த்து?
இந்த எல்லாருக்கும் கொடுப்போம்,
குடுக்கறதெல்லாம் என்ன
சூடா
எல்லாருக்கும் கொடுத்துருவோம்.
இல்ல
கொஞ்சம் அந்த பொடியெல்லாம் கொஞ்சம்
ம்
பார்க்கும்போதே அப்படியே எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு.
அந்த ஸ்பூன் எடுப்பா, ஸ்பூன் எடு கொஞ்சம்.
அதான் டேஸ்ட் பார்ப்போம் அப்படிங்கிறாரு.
அது சூடா சாப்பிட்டா அந்த இது தெரியாது.
ஏங்க
கொஞ்சம் ஆறுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா தெரியும்.
ஃபிளேவர் நல்லா தெரியும், அந்த புளிப்பு எல்லாமே.
சூடா சாப்பிட்டா தெரியாது.
இல்ல பார்க்கும் போதே எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு.
இந்த இப்ப ஊறுகாய் வேணும்னு கேட்டாலே சௌமி,
முறுக்கு கூட ஒண்ணும் தோணல.
ம்
அவளை காணோம்.
அவளுக்காக தான் போட சொன்னதே இப்ப.
கொஞ்சம்
ஊறுகாய் வேணும்னு கேட்டா ஓடி போயிட்டா.
அது உள்ளதான் உட்காந்துருக்கா, ரெடியான உடனே சாப்பிட்றது கூப்பிடுறோங்க அப்படின்ட்டு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, வாசனை நல்லா இருக்கு.
அந்த கடைசில அந்த
நல்லா அருமையான ஸ்மெல்.
ம், வெந்தய
வெந்தயம் அந்த கடுகு ஸ்மெல் பாரு, நல்லா நல்லா வருது அப்படியே.
இது ஆறிடுச்சுன்னா என்ன ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய்
பாட்டிட்ட ஒரு கிண்ணம் வாங்கிட்டு வாடா அக்கா, இவங்க அக்காக்கு ஒரு கிண்ணம்.
எங்க யாருக்கு அவங்க கொடுத்து விட்றதுக்கா?
வெளியே வரும்.
ஆஹ்
ஜார் வருது, ஜார்லேயே போட்டு கொடுத்துரு.
ஜார்ல போட்டு கொடுத்துடலாமா?
ஒரு கிண்ணம்
ஆமாப்பா, டூ ஹண்ட்ரட் எம்எல் ஜார் இருந்தது, கொஞ்சம் சின்ன ஜார் வருது, அதில் போட்டு கொடுத்துட்றோம். நீ கொண்டு போய் வச்சு சாப்பிடு, ஊருக்கு கொண்டு போய்.
உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா?
எங்க அத்தை வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போடுவாங்க.
சூப்பரா இருக்கு.
ம்
ஹலோ சித்தப்பா.
எங்க எங்க அத்தை எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போடுவாங்க, சூப்பரா இருக்கும்.
ம்
ஆஹ் எங்க வீட்டுல வந்து எலுமிச்சம்பழம் மரமே இருந்துச்சு.
ஆ ஆ சரி.
நான் வந்து ப பழம் கொண்டு வந்து தருவேன், அவங்க எனக்கு ஊறுகாயா போட்டு தருவாங்க.
அவங்க அவங்க சித்தப்பா. எங்கனால சாப்பிட்டியா? எங்கால எங்காலவா?
ஆனா இது வரைக்கும் மாங்காய் ஊறுகாய் ட்ரை பண்ணது இல்லை.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏ சாமி, ஊறுகாய் கேட்ட?
ரெடி.
ம், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ம், அதாவது காரம் ஒன்றும் பெருசா தெரியல.
ம்.
ஆஹ் கரெக்டா இருக்கு.
உப்பும் அளவா இருக்கு, கரெக்டா இருக்கு. ஆயில் நல்லா அதோட ஸ்மெல்லாம் நல்லா நல்லா இருக்கு.
அந்த புளிப்பு
எங்கள் வீட்டு டெஸ்டிங் எலி. ம்
புளிப்பு காரம் எல்லாமே கலந்து சூப்பரா இருக்கு.
ம் அதில் ஸ்பூனை திருப்பி அதில் போட்டுறாத.
இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.